கேரளாவில் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை இன்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில ஓணம் பண்டிகை மிகவும் சிறப்பா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளும் பெரிய வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஓணம் பண்டிகை தான் ஒரு சிறப்பான பண்டிகையாகவும் ஒரு பாரம்பரிய பண்டிகையாகவும் பார்க்கப்படுது. இப்படி பாரம்பரியமா பார்க்கக்கூடிய அந்த ஓணம் பண்டிகையில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வெள்ளை நிற புடவைகளும் தங்க ஜரிகைகளான புடவைகளை தான் வந்து பாத்தீங்கன்னா அணிந்திருப்பாங்க. ஸோ ஏன் வந்து பாத்தீங்கன்னா கேரளா அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த சாரி தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அதிகமா பயன்படுத்துவாங்க. ஏன் வந்து அதை பயன்படுத்துறாங்க, எதுக்காக இந்த பண்டிகையில அதுல முழுவதும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, வேர்ல்டு ஃபுல்லாவே இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த ஓணம் பண்டிகை குறிப்பிட்ட அந்த புடவையை தான் அதிக அளவுல பயன்படுத்துவாங்க. ஸோ அதுக்கான காரணத்தை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நேரடியா நாம கேரளாக்கே போய் ஏன் அந்த புடவைய அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் ஓணம் பண்டிகை எப்போ பயன்படுத்துறாங்கன்ற தகவலை பார்க்கலாம். அதாவது பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய புடவைன்னு பாத்தீங்கன்னா முழுவதும் பாத்தீங்கன்னா ஒண்ணு சாண்டல் கலர்ல இருக்கும், இல்ல ஒயிட் கலர்ல இருக்கும். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து தங்க நிறத்துல இருக்கும். கண்டிப்பா எந்த புடவையா இருந்தாலும், அது ஆஃப் ஒயிட்டா இருந்தாலும் சரி, ஃபுல் ஒயிட்டா இருந்தாலும் சரி, பார்டர் வந்து கோல்டன் கலர்ல இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புடவையை அணிந்து தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விழாவை மேலும் சிறப்பு மிக்கதா கொண்டாடுவாங்க. ஆவணி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தின் போது தொடங்கும் இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் வரை பத்து நாட்கள் கொண்டாடுவாங்க. இந்த பண்டிகை வந்து வேணா பாதாள லோகத்தை ஆளும் மகாபலி சக்கரவர்த்தி ஓணம் பண்டிகையின் போது பூமிக்கு வருவதா ஐதீகம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மகாபலியை வரவேற்க அத்தப்பூ கோலமிட்டு வீட்டை அலங்கரிச்சு பக்கா வீட்டை டெக்கரேஷன் பண்ணிட்டு இந்த பண்டிகையின் போது பெண்கள் வந்து பாரம்பரிய, அதாவது அவங்களுடைய பாரம்பரிய ஆஹ் வெள்ளை மற்றும் தங்க நிற புடவைகளை வந்து அணிஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பண்டிகை உற்சாகமா வந்து அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ முக்கியமா இந்த ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்றத பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த புடவை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த புடவை, ஓணம் புடவை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளா வந்து கேரளா சாரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி நம்ம காமனா அப்படி Kerala saree அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த கேரளா சாரிக்கு இன்னொரு பேரு இருக்கு, கசவு புடவை அப்படின்னு தான் அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த புடவையில உள்ள தங்க நிறம் வந்து பாத்தீங்கன்னா செழுமையை குறிக்குது. இந்த புடவையில இருக்கக்கூடிய வெள்ளை நிறம் வந்து பாத்தீங்கன்னா எளிமை, அதாவது செழிப்பா இருந்தாலும் அவங்க ரொம்ப எளிமையான இருப்பாங்க அப்படின்றத குறிக்கும் விதத்துல இருக்கு. அந்த புடவையில பயன்படுத்தக்கூடிய பார்டர், ஸோ இந்த பார்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா கசவு என அழைக்கப்படுது. ஸோ அது அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. முழுக்க முழுக்க இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையாகவும் சுத்தமான முறையிலும் தயாரிக்கப்படும். இந்த புடவையில பயன்படுத்தக்கூடிய அந்த கசவு, அதாவது பார்டர் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாவே தங்கத்தால் ஆன தங்க ஜரிகையால் ஆனது. ஆனா இப்போ வந்து தங்கத்தோட மதிப்பு அதிகரிப்பு அதிகமானதால, தங்கத்தோட விலை கொஞ்சம் அதிகமானதால இப்போ வந்து பாத்தீங்கன்னா செம்பு பூசப்பட்ட வெள்ளி நூல்களால, அதாவது வெள்ளியால தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சரிகை வந்து செய்யறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா தங்கத்தோட விலை அதிகமாயிடுச்சு. உண்மையாவே பாரம்பரிய புடவை அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த புடவையில இருக்கக்கூடிய அந்த கோல்டு பார்டர் இருக்குங்களா, அது கண்டிப்பா அது பழைய காலத்து புடவைனா கண்டிப்பா அது தங்கத்தால தான் இருக்கும், தங்க ஜரிகை தான் அது இருக்கணும். அப்படிதான் வந்து அந்த காலத்துல இருந்து. இப்போ விலை அதிகமானதுனால கொஞ்சம் வந்து மாத்தி இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வெள்ளி ஜரிகை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த புடவையோட விலைன்னு பாத்தீங்கன்னா இந்த புடவையோட விலையை தீர்மானிக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நார்மலாவே எந்த தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை நார்மல் ஜரிகை தான் அப்படின்னு சொன்னா அது ரேட்டு கம்மியா இருக்கும். உண்மையாவே அது கேரளாவின் பாரம்பரிய புடவையாக ஓணம் புடவையாக இருந்தால் அதோட கசவு, அதாவது அந்த ஜரிகை சொல்லிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவு பொறுத்து தான் அதோட விலை நிர்ணயமாகும். ஸோ கண்டிப்பா ஆஹ் விலை வந்து நிர்ணயமான விலை கிடையாது. அந்த பார்டர் எந்த சைஸுக்கு இருக்கோ அதுக்கேத்தா போலதான் அந்த விலையும் இருக்கும். ஏன்னா தங்கம் அதுக்கு அந்த அளவுல தேவைப்படும் இல்லைங்களா. ஸோ தங்க பார்டரோட அளவு பொறுத்து விலைகள் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா பிரபலம் அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. ஸோ கேரளாவின் பாரம்பரிய விழாவான இந்த ஓணம் பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையிலும் செம்மையான முறையிலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மட்டும் இல்லாம ஆஹ் உலகெங்கிலும் உள்ள கேரள மக்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களா இருக்கட்டும், கேரளா சுற்றி கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், ஓண பண்டிகை வந்து பக்காவா செலிப்ரேட் பண்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த உடைகள் தான். ஸோ அதுல பாரம்பரிய உடைன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது தங்க சரிகளா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஆஹ் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த ஓணம் பண்டிகை அப்போ அணிந்திருக்கக்கூடிய அந்த புடவையின் முழு விவரத்தையும் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு சொன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பா ஒரு மரக்கன்று நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இது சம்பந்தமா நல்ல பதிவோடும் நல்ல தகவலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.